நான் தான் கேப்டன், நான் தான் கேப்டன், நான் தான் கேப்டன்.
என்ன கலாய்க்கிறியா? ஸ்ட்ரைட்டா நான் தான் கேப்டன்னா எப்படி?
எங்க அப்பா இந்த டீம் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து ஆடிட்டு இருக்காரு. அப்போ அவர் கேப்டன், இப்ப நான் தான் கேப்டன்.
அவர் மட்டும் இல்ல, இந்த டீமுக்கு எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனா உங்க அப்பா தான் யாருக்கும் பேர் போக விடல. டீமுக்கு பேட் பால் வாங்க கலெக்ட் பண்ண காசை ஏன் ஆட்டைய போட்டேன்னு கேட்ட ராமச்சந்திரன் வெளியே அனுப்பிட்டாரு. அவர் நம்ம பசங்களெல்லாம் கூட்டிட்டு போய் எத்தனை வருஷமா கப் வாங்க விடாம அடிச்சிருக்காரு. இப்ப கூட பத்து வருஷமா அந்த டீம் கிட்ட தான் கப் இருக்கு. சும்மா வாய் பேசாத.
எங்க அப்பா இந்த டீமுக்கு எவ்வளவு நல்லா ஆடிருக்காரு தெரியுமா?
சரிப்பா, ஒத்துக்கிற, உங்க அப்பா நல்லா ஆடி இருக்காரு. ஆனா ஏன் கொஸ்டின் என்னன்னா, நீ என்ன ஆடி இருக்க ஸ்ட்ரைட்டா கேப்டனாக?
எங்க அப்பாவோட எல்லா மேட்சும் நான் பார்த்திருக்கேன். அது பத்தாதா, அவர் தண்ணியே திரும்பி கொடுத்துருக்கேன், பால் எடுத்து போட்டிருக்கேன்.
தோ பாரா, பால் பாய் எல்லாம் பிளேயர் ஆகக்கூடாதுன்னு நான் சொல்லல. ஆனா பால் பாயா இருந்ததே பிளேயர் ஆக தகுதின்னு சொல்லக்கூடாது.
நான் தானே டீமோட வைஸ் கேப்டனா இருந்தேன். அப்ப நான் தான் இப்ப கேப்டன்.
நீ வைஸ் கேப்டன் ஆகிறதுக்கு முன்னாடியே கோபால்சாமின்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு தான் அடுத்த கேப்டன் இந்த ஊரே சொல்லுச்சு. ஆனா அவரையும் உங்க அப்பா தான் டீம் விட்டு வெளியே அனுப்பிட்டாரு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்போ எங்க அப்பா கேப்டன், இப்ப நான் தான் கேப்டன்.
போன மேட்ச் என்னாச்சு?
போன மேட்ச் நம்ம எல்லாரும் சேர்ந்து எவ்வளவு அடிச்சான்? எண்பத்தி ஆறு ரன்னு. இவன் எட்டு ரன்னு, இவன் ஒரு ரன்னு. எட்டோ ஒன்னோ ஒன்பது, எண்பத்தி ஆறு ஒன்பதும் நீயே கணக்கு போடு, எவ்வளவு வருது? தொண்ணூத்தி ஏழு.
எண்பத்தி ஆறும் ஒன்பதும் எப்படா தொண்ணூத்தி ஏழு வரும்? ஷபா, வாத்தியார் மக மக்குதான் சரியா போச்சு.
ஒத்துக்க மாட்டேன், நான் தான் டீமோடைய கேப்டன்.
அடம் பிடிக்காத, இங்க பாரு, உன்னை விட அனுபவசாலி தோற அவரு கொஞ்ச நாள் கேப்டனா இருக்கட்டும்.
முடியாது முடியாது முடியாது, நான் தான் டீமோடைய கேப்டன்.
ஆல்ரவுண்டர் ராசா இருக்காரு, உன்னை விட திறமைசாலி, அவரையே கேப்டன் ஆக்கிடலாம்.
ஒத்துக்க மாட்டேன், நான் தான் டீமோடைய கேப்டன்.
இந்த கேப்டன் பஞ்சாயத்தை விட்டுரு. நீ ஒரு பால் அடி, இல்ல வேணாம் தொட்டு, அப்புறமா இத பத்தி பேசலாம்.
நான் தொட்டாலே ஃபோர் சிக்ஸ் தான் போடு. அதெல்லாம் தெரியாது, எங்க அப்பா கேப்டன், இப்ப நான் தான் கேப்டன்.
தகுதியே இல்லாம அப்பா தயவுனால மட்டும் கேப்டனான ஒரு அறவே காடு சதஸ் நமக்கு இனிமேலும் கேப்டனா வேணுமா?